இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். சிறப்பு பலாபலன்கள் சொல்லும் போதே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ராசியில் குரு பகவான் உச்சம் பெருக போகிறார். பிறக்கும் பொழுதே தன் ராசி அதிபதி உச்சம் பெற்ற ஒரே ராசி இந்த கடகராசி தாங்க. கடகத்தை பற்றி நிறைய ஜெயிக்கிற ராசியில் ஒரு ராசி கடகராசி. இந்தியா சுதந்திரம் பெறும்போது இந்த ராசி தான். தமிழ்நாட்டுக்கு முக்கிய தலைவர்கள் வேணால் கடகராசிக்கு வேணும்போம். கடகம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு தாய்மை குணமும் உண்டு, குரோதம் எண்ணமும் உண்டு. அப்போ இந்த ராசியை ஃபஸ்ட்டு அமைதியாக இருக்கும்போது இந்த ராசிகிட்ட பேசி சமாதானப்படுத்திக்கணும். இவங்க அதாவது இவங்க மட்டும் கோவப்பட்டுட்டா காடே தாங்காதும்பாங்க. இவங்களுக்கு இரு குணமும் உண்டு. அமைதியாக வைக்கிறதா சூறாவளியாக வைக்கிறதாங்கிறத அவங்ககிட்ட பழகிறத பொறுத்து தான் இருக்கும். பொதுவாக இவங்க பாசம், நேசம், விட்டு கொடுத்தல் அனைத்துமே பார்க்க ராசிக்கு ஏன் இவ்வளோ கான்ஃபிடன்ஸ் சொல்கிறேன், சந்திரன் குரு இது பேர் கஜகேசரி யோகங்கள். பரிதிமின் பனி போல விலகக்கூடிய, அதாவது தொந்தரவுகள் தொல்லைகள் விலகக்கூடியது, கஷ்டங்கள் இல்லாமல் இஷ்டப்பட்டு வாழக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ தன் சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுகஸ்தானம் நிறைய செலவுகள் குறையும். 4ஆம் இடம் தாங்க தாய் ஸ்தானத்துக்கு செலவு பண்ணதில் ராசி பலது. குடும்ப ரீதியாக பல மாறுதல்கள் உண்டு. அது இந்த ராசிக்கு பொருந்தும். இப்போ பார்ப்போம். 2ஆம் இடத்துல இருக்க கேது பகவான், அதுதாங்க நம்ம டீல் பண்ணணும். ரெண்டில் இருக்கிற கேது பகவான் சின்ன சின்ன நெருக்கடிகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இது வெளிநாடு வேறு இடம் மாற்றணும்னா ஓகே, பட் எதாக இருந்தாலும் லீகல் ப்ரொசீஜர் பண்ணணும். கேதுனா லீகலுங்க. அப்போ எந்த ஒரு விஷயமும் லீகலாக ப்ராசஸ் பண்ணக்கூடிய அனைத்து விஷயமும் சக்ஸஸ் ஆகும். VJ AARTHI VLOGs நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுப விஜயகுமார். இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். சிறப்பு பலாபலன்கள் சொல்லும் போதே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ராசியில் குரு பகவான் உச்சம் பெருக போகிறார். பிறக்கும் பொழுதே தன் ராசி அதிபதி உச்சம் பெற்ற ஒரே ராசி இந்த கடகராசி தாங்க. கடகத்தை பற்றி நிறைய இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஜெயிக்கிற ராசியில் ஒரு ராசி கடகராசி. இந்தியா சுதந்திரம் பெறும்போது இந்த ராசி தான். தமிழ்நாட்டுக்கு முக்கிய தலைவர்கள் வேணால் கடகராசிக்கு வேணும்போம். கடகம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு தாய்மை குணமும் உண்டு, குரோதம் எண்ணமும் உண்டு. அப்போ இந்த ராசியை ஃபஸ்ட்டு அமைதியாக இருக்கும்போது இந்த ராசிகிட்ட பேசி சமாதானப்படுத்திக்கணும். இவங்க அதாவது இவங்க மட்டும் கோவப்பட்டுட்டா காடே தாங்காதும்பாங்க. இவங்களுக்கு இரு குணமும் உண்டு. அமைதியாக வைக்கிறதா சூறாவளியாக வைக்கிறதாங்கிறத அவங்ககிட்ட பழகிறத பொறுத்து தான் இருக்கும். பொதுவாக இவங்க பாசம், நேசம், விட்டு கொடுத்தல் அனைத்துமே பார்க்கக்கூடிய ராசி. இன்றைக்கி இந்த ராசியில் குரு பகவான் உச்சம் பெற்று 5, 7, 9 வலுப்படுகிறார். 5ஆம் இடம்ங்கிறது குழந்தை, குலதெய்வம், அரசியல், அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், எதாக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ், கலைத்துறை அனைத்துமே இந்த ராசி தான். அப்போ இதெல்லாம் ஒரு அப்லிஃப்ட் ஆக போகுது. அடுத்து 7ஆம் இடம். 7ஆம் இடம் ஃபஸ்ட்டு நிவர்த்தி ஸ்தானம், கலஸ்தரம், கூட்டு. எந்த ஒரு ராசிக்கும் இரண்டாவது குழந்தையை குறிக்கும். எந்த ஒரு ஸ்தானம் நிவர்த்திங்க, எந்த ஒரு பிரச்சனைக்கும் அப்போ நிவர்த்தி அடைய வாய்ப்பு வந்தாச்சே.
தன் ராசிக்கு 7ஆம் இடம் நிவர்த்தி ஸ்தானமாகும். அப்போ கடகம் ஜெயிக்கணும் 7ஆம் இடத்தை கரெக்டாக டீல் பண்ணாலே போதும். 9ஆம் இடம் தந்தை, அரசியல். ஏன்னா இது அரசியலோட அடுத்த ஸ்டெப்புக்கு 9ஆம் இடம் சொல்லும். நிறைய விஷயம் இருக்குது. முதல்ல ஒவ்வொரு பாயிண்ட்டாக பிரித்து பேசுவோம். முதல்ல இந்த ராசிக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அந்த கல்லை நகர்த்திட்டு போயிடுவோம். அது என்னென்னா, ஒரு சின்ன பிரச்சனை இப்போ இருக்குது, அதை சொல்லிட்டேன்னா அதிலிருந்து மற்ற எல்லா விஷயம் நலமாக இருக்கும். முதல்ல இந்த ராசிக்கு இப்போ பார்த்திங்கன்னா அந்த கடகத்துக்கு பல் தொந்தரவு, கண் தொந்தரவு, முகத்தில் சின்ன சின்ன தொந்தரவு, இது வராத கடகம் இல்லைன்னா சொல்லலாம். அப்படி ஏதாவது கண் தொந்தரவு பல் தொந்தரவு வந்தால் அனுப்புங்க. நிறைய பேர் சார் டாக்டர்கிட்ட ரூட் கனல் பண்ணுறோம், டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணுறோம், பல்லாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முகத்தில் பார்த்திங்கன்னா இப்போ தான் கண்ணாடி போட ஆரம்பிச்சிருக்காங்க. கண் சம்மந்தப்பட்ட செக்கப் பண்ண லைட்டாக மங்களாக தெரியுதுங்க, தன்னால் ஐ செக்கப்பாக இருக்கலாம். இந்த மாதிரி இந்த ராசி இப்போ தான் கையில் இருக்கிற காசு கரைன்னு முன்னாடி கரையிற சொல்லுவோம். ஒவ்வொரு டாக்டருக்கும் மொய் வச்சிட்டு இருக்கிற ராசியாக இருக்குது. இதற்கு பரிகாரம் நிச்சயமாக உண்டுங்க. இந்த காலகட்டத்தில் உச்சி பிள்ளையார் வழிபாடு. இப்போ உச்சி பிள்ளையார் இல்லைன்னா உச்சி காலகட்டத்திலும் கும்பிடலாம். உச்சி ஏன்னா 12 மணி, ஏன்னா உச்சி காலம்போம், நியரஸ்ட்டு 12 மணி பக்கம் போய் ஒரு விநாயகர் கோயிலில் வழிபாடு பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக பண ரீதியாக குடும்ப ரீதியாக நிறைய மாறுதல்கள் நடக்கும். ரைட், இப்போ வேலை விஷயத்தை பேசுவோம். பொதுவாக இந்த ராசிக்கு வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு மாற்றம் உண்டு, அது சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வேலை இல்லாத வேலை கிடைச்சிடும். வேலைக்கு அடுத்த ஸ்டெப் என்ன நடக்க போகுதுன்னா, இந்த ராசிக்கு அக்டோபர் 18 குரு உச்சம் பெற்றும். அக்டோபர் 18க்கு பின் வேலை கிடைச்சிரும். வேலையில் ஒரு பெரிய மாறுதல் உண்டு. அந்த மாறுதல் என்னவாக இருக்கும்னா, சார் அடுத்த ஸ்டெப்பு நோக்கி போகும். இப்போ சாதாரண வேலையில் அடுத்த உங்களுக்கு எல்லா பொறுப்புகளும் உங்களே நோக்கி வர மாதிரி இருக்கும். அப்போ முக்கியமான பொறுப்புகள் அனைத்தும் டிசிஷன் அத்தாரிட்டி நீங்களாக இருப்பீங்க. வளர்ச்சி நோக்கி பயணிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. இந்த ராசிக்கு திருமணம் சம்பந்தப்பட்டு பொதுவாகவே இந்த ராசிக்கு திருமண யோகம் உண்டு. 7ஆம் அதிபதிக்கும் 7ஆம் வீட்டையும் உருவாக்கும் காலகட்டத்தில் திருமணம் இல்லைன்னா சொல்ல முடியும். அப்போ மனதுக்கு பிடித்த வரன், ஏன்னா 5 7 சம்பந்தம், மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம், உறவில் திருமணம். நான் இரண்டாவது திருமணமே நடக்கும்னு சொல்லியிருக்கேன் அந்த கடகத்துக்கு. சார் யாராவது செகண்ட் மேரேஜ் இருக்க வாய்ப்புண்டு. ஆல்ரெடி பிரிந்த கணவர் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. இந்த கடகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், ஒரு சிலர் இருக்காங்க. இந்த வீடு மாற்றணும்னு மண்டையில் ஓடிட்டே இருக்கும். வீடு மாற்றினா இருக்கும், குழந்தைகளுக்காக மாற்றுறோம், ஆஃபீஸு, இந்த வீடு, வண்டி, அங்கே போகணும் போகணும். இந்த ராசி சில மாதங்களாகவே சேமிக்கவே முடியல. ஒரு சிலர் மட்டும்தான் சேமித்தாங்க. அது லக்னம் தசாபுத்தி அடிப்படையில் மாறுது. பட் பல பேர் விலை தான் பண்ணாங்க. அப்போ இந்த லக்னத்து ரீதியாக, இப்போ கோச்சார ரீதியாக சரியில்லாத போது நம்ம எப்படி பரிகாரம் எடுப்போம்னா, கோச்சாரத்தில் சந்திரனுக்கு அடிப்படையில் பார்ப்போம், அது வலிமை கொண்டிருக்குன்னா தசாபுத்தி ரீதியாக. இப்போ லக்ன அடிப்படையில் பரிகாரம் கொடுக்கும்போது வழிபட்டுரும். அப்போ இது 50 அது 50ன்னு எடுக்கணும். அப்போ இந்த ஒரு வீல் இல்லைன்னா ஸ்டெஃப்னி வீல் போடுற மாதிரி ஆக எந்த ஒரு இதுக்கும் விதி விலக்கு உண்டு, இதுவும் உண்டுங்க. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு. நல்ல நாட்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கங்க, வளர்ச்சி உண்டு. குழந்தைகளால் ஆதாயம் கிடைக்கும் கால சொல்லியாச்சு. அடுத்து இடம் வீடு சம்மந்தம். இந்த காலகட்டத்தில் 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரிக்கும் காலகட்டத்தில் பொதுவாகவே வீடு ப்ராப்பர்ட்டி, இடம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள், நிறைய பேர் வண்டி சர்வீஸ் இப்போ தான் கொண்டு போய் விடுவாங்க. ஆமாங்க, வண்டி சர்வீஸ் இருக்குது, டயர் மாற்றணும், டியூப் மாற்றணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் மாற்றி ரொம்ப நாளாச்சு, லாங் ட்ரிப் போனால் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி சிந்தனை வண்டி சம்மந்தப்பட்ட சர்வீஸ் விட்டுருக்காங்க. புது வண்டி வாங்க ஐடியா இருக்கிறவங்க அமைப்புண்டும். நான் பொதுவாக நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா டிசம்பர் பக்கம் வண்டி வாகனம், ஏன்னா செவ்வாய் பகவான் அமைப்பு நல்லா இருக்கனால ஐப்பசி அருகில் வண்டி வாகனங்கள் ப்ராசஸ் பண்ண நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். பட் உங்களுக்கு பார்க்கணும், சீப்பாக கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசி இப்போ நகை இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் ஐடியா வந்துருக்கும். ஷேர் மார்க்கெட் நகை, அப்போ அதுக்குண்டான அம்சம் இருக்குது, பார்க்கலாம். கடன்லேருந்து மீண்டு வருவோமா? நகையை பற்றி ப்ராப்பர்ட்டியை சொல்லிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் கடனில் தத்தளிக்கிறோம், ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கடகராசிக்காரங்களுக்கு. அதாவதுங்க, எந்த ஒரு காலகட்டத்திலும் திருப்பு முனை உண்டு. உங்கள் ராசிக்கு ஏன் இவ்வளோ கான்ஃபிடன்ஸ் சொல்கிறேன், சந்திரன் குரு இது பேர் கஜகேசரி யோகங்கள், பரிதிமின் பனி போல விலகக்கூடிய, அதாவது தொந்தரவுகள் தொல்லைகள் விலகக்கூடியது, கஷ்டங்கள் இல்லாமல் இஷ்டப்பட்டு வாழக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ தன் சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுகஸ்தானம் டெவலப் ஆகும், விரைய செலவுகள் குறையும். 4ஆம் இடம் தாங்க தாய் ஸ்தானத்துக்கு செலவு பண்ணதில் ராசி பலது. குடும்ப ரீதியாக பல மாறுதல்கள் உண்டு, அது இந்த ராசிக்கு பொருந்தும். இப்போ பார்ப்போம். 2ஆம் இடத்துல இருக்க கேது பகவான், அதுதாங்க நம்ம டீல் பண்ணணும். ரெண்டில் இருக்கிற கேது பகவான் சின்ன சின்ன நெருக்கடிகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இது வெளிநாடு வேறு இடம் மாற்றணும்னா ஓகே, பட் எதாக இருந்தாலும் லீகல் ப்ரொசீஜர் பண்ணணும். கேதுனா லீகலுங்க. அப்போ எந்த ஒரு விஷயமும் லீகலாக ப்ராசஸ் பண்ணக்கூடிய அனைத்து விஷயமும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் சொல்லக்கூடிய இப்போ லாயராக இருக்கிறவங்களுக்கு சூப்பர். ரெண்டில் கேது பகவான் சஞ்சாரம் கிடையாது, லாயராக இருக்கிறவங்க பெரிய லெவலில் போவாங்க. இப்போ பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சில விஷயத்தில் விட்டு கொடுப்பது நலம். இந்த ராசிக்கு நான் ஒரு சில விஷயம் வேண்டான்னு சொல்லியிருக்கேன். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது கவனம், இல்லை விட்டுருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சார் ரொம்ப நல்லா இருக்குது, சொத்து இருக்குது, இடம் இருக்குது, இந்த வழி பிரச்சனை, தடா பிரச்சனை, கோச்சார ரீதியாக ஸ்ட்ராங் கிடையாது. உங்கள் தொழில் சம்மந்தமாக உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி நல்ல வலிமையான ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தொழிலில் விருத்தி உண்டு. அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகக்கூடியது. தெரிந்து தெரியாமல் ஒரு சில பிரச்சனைகள் வர வேண்டிய பணங்கள் கேட்க முடியுமா இல்லையா, தொழிலை விட்டுறலாமா அப்படின்னு ஒரு சிலர்லாம், எங்க அது ஏன் எடுத்தேன்னு தெரியல, அவசரப்பட்டு இதில் ஒரு சிலர்லாம் கூட்டு போட்டுட்டு ஏன் கூட்டு போட்டோன்னு தெரியல, எனக்கு கூட்டு செட் ஆகுமா, அதாவது போடுறதுக்கப்புறம் கேட்கல, போட்டு முடித்து பிரச்சனை வந்ததுக்கப்புறம் கேட்டு ஒரு சிலர் சொல்லுவோம் கூட்டு செட் ஆகலைங்க, அது குறிப்பிட்ட ராசி நட்சத்திரம், இந்த ராசி நட்சத்திரம் வேண்டான்னு சொல்கிறேன், அந்த ராசி அந்த நட்சத்திரங்கிறார்.
ஏங்க அப்படின்னா, சார் அதான் போட்டேன் சார். ஏங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருகிற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவர் சந்திராஷ்டமம் வர ராசி, அந்த ராசிக்கு ஏங்க போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக ஆமாங்க தெரியாமல் போட்டாங்க. இப்போ கடகத்துக்குன்னு ஒரு சில நட்சத்திரம், 3 நட்சத்திரம் ஒரு ராசி சந்திராஷ்டமம், அந்த நட்சத்திரம் சஷ்டாஷ்டகம் வேறு இல்லையா, 6 கெட்டாக வரும்போது கருத்து வேறுபாடுங்கிற டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ரைட். அப்போ இது மீண்டு வர காலகட்டமாக இருக்குது. ஒரு சில பரிகாரம் நிச்சயமாக தேவை. இந்த ராசிக்கு விநாயகர் சம்மந்தப்பட்ட பரிகாரம். அடுத்ததாக குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய அம்பாள் வழிபாடு, ஒரு அம்பாள் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை அன்னதானம் கொடுப்பது ரொம்ப சிறந்ததுங்க. அதனால் அன்னதானம் கொடுக்கும் பொழுது பல தொந்தரவுகள் தொல்லைகள் விலகக்கூடிய கால சூழ்நிலை இருந்தாச்சு. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அது இந்த ராசிக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் வருது. ரைட். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வயதானவர்கள் பெண்களுக்கு மட்டும் ஒரு பாயிண்ட். வயதானவர்கள் பெண்கள் குறிப்பாக வெள்ளி என்ற ஒரு பொருளை உடலில் எப்பவும் பயன்படுத்தி கொண்டிருங்கள். இந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வலு கொண்டிருக்கும் காலகட்டத்தில் பெண்கள்லாம் மெட்டி கொலுசு சொல்லுவேன், இல்லை ஒரு பிரேஸ்லெட் செயின் மாதிரி. ஏன்னா பெண்கள் வயதானவங்களுக்கு ஏன்னா ஹார்மோன் சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது எல்லாம் கொஞ்சம் மாறுதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் 70% பாசிட்டிவ் ஆகும், 30% சின்ன சின்ன மாறுதல் இருக்கும். ஆக மொத்தம் இறுதியில் வளர்ச்சி பெறுவீங்க என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.